கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாம நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலையாக்குறேன் என்று சொல்வது போல அவர் இப்- அந்த நேரத்தில் அவன் சொல்லு, என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி, நாமத்தின் நிமித்தம் என்னை வழிகாட்டினா இயேசுவின் நாமத்தில் அந்த வார்த்தை சொல்கிறேன். இப்படி சொல்லுவான். அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது, அதுதான் வார்த்தை என்பது அவருடைய நாமத்தை கொண்டு நாம் சொல்கிறோம். அந்த நாள் அந்த வார்த்தை என்பது உங்களுக்குள்ளே ஜீவனாய் பிறப்பித்து அது உங்களுக்கு நடத்தி செல்லும், அது உங்களை ஜீவிக்க வைக்கும், அது உங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லாது, அது உங்களுக்கு கண்மலையும் கோட்டையுமாய் இருந்து தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிடாத தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.